Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ரம்யா வந்து வில்லியாகவே மாறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. முன்னாடி மாதிரி நம்ம சேனலில் வந்து வியூஸ்லாம் வந்து போக மாட்டேது. நீங்கள் கண்டினியூஸாக வந்து லைக் பண்ணிட்டு ஆதரவு வந்து தாங்க நம்ம சேனலுக்கு. நம்ம ரம்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த சீனையை பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ தான் என் வாழ்க்கையை வந்து தசை மாதிரி திருப்பி இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஆமாம், நான் தான் செஞ்சேன், எனக்கு நல்லாவே தெரியும். முதல்ல நான் யார் என்ன ஏதுன்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஏன் இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் விளாண்டேன்னு நீ நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நான் உன் வாழ்க்கையில் விளாட்ல, உன் வாழ்க்கையை காப்பாற்ற தான் நான் வந்திருக்கேன்னு ஐஸ்வர்யா வந்து ரம்யா மனசை வந்து கலைச்சிட்டு இருக்காங்க. முதல்ல நான் வேறு யாரும் இல்லை, கார்த்தியோட ரெண்டாவது அண்ணி தான். ஃபஸ்ட்டு அண்ணி வந்து மீனாட்சி, ரெண்டாவது அண்ணி நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது கார்த்தியோட அண்ணியா? உண்மையாவா? ஆமாம் உண்மைதான். அபிராமி அம்மா வந்து உன்னை போல் ஒரு பொண்ணை தான் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. அதை அமையிற நேரம் பார்த்து விதியோ இல்லை சதியோ அதுவாக ஆட்டோமேட்டிக்காக கார்த்தியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. இன்னொன்று தெரியுமா, தீபாலாம் வந்து நல்லவெல்லாம் கிடையாது. கார்த்தி தீபாவும் இன்னும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலை. என்ன சொல்கிறீங்க, எப்படி இதெல்லாம் நம்புறது அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு நல்லாவே தெரியும், இது அபிராமி அம்மா கூட தெரியும். ஏன்னா அபிராமி அம்மா வந்து தீபா வந்து ஏற்றுக்கிறதுக்கே வந்து 10-11 மாதம் கிட்டே ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி சதி திட்டம் போட்டுட்டு அவங்க ஏன் உன் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா, அதெல்லாம் மிகப்பெரிய கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ நல்லா யோசிச்சு பார்த்தனா நீ தான் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக ஆகணும், இல்லாட்டி கார்த்தியை நீ திடீர்னு வந்து சந்திக்கணும், உன் வாழ்க்கையை வந்து மாற்றணும் தான் கார்த்தி எழுதுன மாதிரி லவ் லெட்டர்லாம் நான் எழுதுனேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ஐஸ்வர்யா ஆட்டத்தை வந்து கலைக்கிற மாதிரியே பேசுகிறாங்க. தீபாவை நம்ம ஃப்ரெண்டோட வாழ்க்கையை நம்மளா பறிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து குடுகுடுன்னு வந்து போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. எப்படியோ இவளை மனசை வந்து நல்லா குழப்பி வச்சு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. ரியாட்ட இது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறாங்க. அச்சச்சோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதா ஒன்றும் புரியல. எப்படி இருந்தாலும் வந்து ரம்யா மனசுக்குள்ளே வந்து கார்த்தி மேலே இருக்கிற காதெல்லாம் போக வாய்ப்பே இல்லை. அவன் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு முடிவை வந்து எடுப்பாள், அந்த முடிவு நமக்கு சாதகமாக இருக்குமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரம்யா வந்து அவங்க வீட்டில் ரூமில் வந்து தனியாக இருக்கிறப்ப எல்லா பொருளையும் வந்து தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் நம்ம தீபாவுக்கும் ஒரு கிஃப்ட் வந்து வாங்கலான் இருந்தாங்களே, அதை பார்த்தோன்னா வந்து கடுப்பாகி அதையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க நம்ம ரம்யா. என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரம்யாவோட மனசாட்சி வந்து ஆப்போசிட்டில் வந்து தோணுது. எனக்கு ஒன்றும் புரியல, நீ கார்த்தி மேலே அன்பு பாசம் வச்சிருக்கியா இல்லையா? ஆமாம், டெஃபினெட்லி வந்து கார்த்தி வந்து எனக்கு ஹஸ்பண்டாக வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் என் மனசாட்சி வந்து உறுத்துது. ஏன்னா கார்த்தி வந்து கல்யாணம் ஆனவராக இருக்காப்புல, அதுதான் பிரச்சனையே. அதுவும் தீபாவோட ஹஸ்பண்டு, வேறு ஏதாவதுனா கூட நான் வந்து சமாளிச்சிருவேன். ஆனால் தீபா வந்து என் ஃப்ரெண்டு, அவளோட வாழ்க்கைக்குள்ளே நான் எப்படி போக முடியும்? அதுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்குது. நீ யோசிச்சுப்பாரு, அபிராமி அம்மா வந்து உன்னை போல் ஒரு மருமகளை தான் ஆரம்பத்துலேருந்து தேடிட்டு இருக்காங்க. தீபா வேறு வழியே இல்லைங்கிறனால தான் அவங்கள ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. நீயே வந்து யோசிச்சுப்பாரு, உன் முடிவெல்லாம் எப்படி இருக்கும்? பிஸ்னஸில் உன்னை எதிர்த்து நிற்கிறப்ப யாராவது வந்தால் நீ என்ன பண்ணுவ?
தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பல்ல. ஆமாம் செய்வன் தான், இப்போ என்ன பண்ண முடியும், அவங்கள தோக்கடிப்பேன். இப்போ கார்த்தி வேணும்னா தீபாவை தோக்கடிச்சு தான் ஆகணும். தீபாவை தோக்கடிச்சிரு, அதுவும் நம்பிக்கையை கொடுத்து தோக்கடிக்கிறதுலாம் உனக்கு தான் கை வந்த கலையாச்சே அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே வந்து வெள்ளி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் தான் அவங்க மனசில் வந்து இடம் பிடிக்கணும், அதுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு வேணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. தீபா இல்லைங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ரம்யா வந்து அபிராமி அம்மாவை பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து அன்பா பாசமாக வந்து நம்ம அபிராமி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ரம்யா. நீங்கள் எனக்காக வந்து இவ்வளோ பெருந்தன்மையாக இருந்திருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, நாங்கள் என்னம்மா பண்ணோம், இல்லை ஃபங்க்ஷன்லேருந்து பாதிலேயே போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இல்லைம்மா நீ என்னம்மா பண்ணுவ, உங்கள் அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்குது, என்ன பெட்டராக தான் இருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. நீ கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும், அதுக்கு முன்னாடி நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் வந்து கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு எதுக்குமா கிஃப்ட்டு, அபிராமி அம்மாவுக்கு அத்தைனா எனக்கும் நீங்கள் அத்தை தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தியை நான் தான் கல்யாணம் முடிக்க போகிறேன், ஏன் அத்தைக்கு நான் கிஃப்ட்டு கொடுக்க மாட்டேன்னான்னு சொல்லி எல்லாருக்கும் காஸ்ட்லியான கிஃப்ட்டை வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு கொடுக்குறாங்க அந்த இடத்துல. தேங்க்ஸ்மாங்கிறாங்க. நீங்கள் தீபாவோட அண்ணி தானே, அப்போனா எனக்கும் அண்ணி தான் சொல்லி அவங்களுக்கும் ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. மைதிலியும் வந்து வாங்கிக்கிறாங்க. தீபா வந்து ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ரோட்டில் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மைதிலி வந்து தீபாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உன் ஃப்ரெண்டு வந்து இங்கே வந்திருக்கா தெரியுமா, என்னது ரம்யா இங்கே வந்திருக்காளா, சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே, நீயே வந்து பேசுமான்னு சொன்னேன். மைதிலி வந்து ஃபோன் அடித்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து நம்ம ரம்யா வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ நான் இந்த பக்கம் வந்தேனா அப்படியே உங்கள் எல்லாரையும் வந்து பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன், நேற்று வந்து அறக்க பறக்க போகிற மாதிரி ஆயிடுச்சு, நீ வீட்டில் இருப்பேன்னு தான் நினச்சேன், சரி பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. முன்ன தீபா வந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, தீபா வர வரைக்கும் எப்படி இருந்தாலும் இருப்பாங்கன்னு. ரியாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னது நேற்று ஐஸ்வர்யா வந்து என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தா வேற என்னமோ இந்த வீட்டில் வந்து நடக்குதே, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. அப்போன்னு பார்த்து மீனாட்சி அண்ணி வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. வாசலுக்கு போயிட்டு வந்து ஒரு கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி அன்னைக்கு. தீபாவுக்கு நீங்கள் அக்கானா எனக்கும் நீங்கள் அக்கா தானே, வாங்கிக்கங்கக்கா, நீங்கள் தான் இந்த வீட்டில் எல்லாமே, உங்கள் வாழ்க்கை திருப்பி உங்ககிட்டயே கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து சாப்பிட சொல்கிறாங்க நம்ம அபிராமியம்மா. ரம்யாவும் அதே மாதிரி கேட்டுட்டு வந்து அன்பா பாசமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே வந்து நம்ம தீபாக்காக வெயிட் பண்ணாமல் அங்கேருந்து குடுகுடுன்னு கிளம்பிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து ஐஸ்வர்யாட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. இது மாதிரி அவன் வந்தா வந்து பார்த்தா அவன் மாட்டு கிளம்பிட்டா, தீபா கூட வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவன் மனசை வந்து நல்லா குழப்பிட்டேன். இப்போ கார்த்தி மேலே ஆசை வைக்க ஆரம்பிச்சிட்டா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, உண்மையிலேயே நம்ம நினச்ச மாதிரி அவள் செய்வாளா மாட்டாளா ஒன்றும் புரியல. அடுத்த மீட்டிங்கில் அவன் மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன் தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. ஒரு பக்கம் கார்த்தியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபேக்ட்ரிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க.
விதி வந்து நம்மளை திருப்பி வந்து ஒன்று சேர்க்க போகுது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், உங்களை வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கான பரிகாரமாக தான் இப்போ உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நான் வரப்போகிறேன். நீங்கள் என்னை கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டீங்க, நானும் உங்களை மிஸ் பண்ண தயாராக இல்லை. அதுக்கு தடையாக இருக்கிற யாராக இருந்தாலும் நான் வந்து இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா வந்து அப்படியே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஓவர் ஆகுறாங்க. பாசிட்டிவ் கேரக்டர்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் கேரக்டருக்கு மாறுற மாதிரி காட்டுறாங்க. தீபா இந்த விஷயத்தெல்லாம் எப்படி தெரிஞ்சுப்பாங்க, கார்த்தி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போது வெயிட் பண்ணி பார்ப்போம்.